ஹாய், வணக்கம். உங்கள் Lovely Chef. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ப்ரொக்கோலி வடை பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு போகலாம். உணவு மருந்து. Thank you. தேவையான பொருட்கள் இப்போ நான் என்னென்னு காமிக்கிறேன். இது வந்து உளுந்த பருப்பு வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கை கடலை பருப்பு, ஒரு கை பச்சரிசி. இதுக்கு வந்து அதிகமாக உளு உளுந்த பருப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ண போகிறேன். தோல் நீக்கிய உளுந்த பருப்பு. இதை ஒரு ரெண்டரை மணி நேரம் இருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ இது. குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை அரைக்க போகிறேன். இப்போ ஊற ஊறணுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். உளுந்த பருப்பு, கடலை பருப்பு, அரிசி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஊறினது. இதை நல்லா தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கலாம். எந்த பதத்துக்கு அரைக்கிறேன்னு அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இருக்கிறது எல்லாத்தையும் அரைச்சிடலாம். இப்போ ஊற ஊற வச்சதை மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். இப்போ அதுக்கு தேவையான ப்ரொக்கோலியனா இப்போ கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுதான் ப்ரொக்கோலி. இது ரொம்ப நல்லது. அந்த உளுந்தும் சேர்த்து போது உளுந்தே நல்லது. இந்த ப்ரொக்கோலியும் சேர்த்து வடை பண்ண போகிறோம். இந்த ப்ரொக்கோலி வடை எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். ஒன்லி ப்ரொக்கோலி வந்து ஜாஸ்தியாக போட்டு பண்ண போகிறோம். இது வந்து பொடிசு பொடிசாக நறுக்க போகிறோம். இது பொடிசு பொடிசாக எப்படி நறுக்கலான்னு பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணுறேன். ப்ரொக்கோலி இதை இந்த தண்டுனா கட் பண்ணி இப்படி எடுத்து போட்டுடணும். நல்லா மொத்தமாக இருக்குது. இதை பொடிசு பொடிசாக சாப் பண்ணணும். பொடிசு பொடிசாக எவ்வளோ இருக்கிற மாதிரி நல்லா மொத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா பொடிசு பொடிசாக பூ பூவாக நல்லா சாப் பண்ணணும். எவ்வளோ உங்களால் பொடிசாக நறுக்க முடியுமோ நறுக்கிங்க. அப்போ தான் வடை போடும்போது நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அப்படியே தட்டி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ப்ரொக்கோலி வடை ரொம்ப நல்லதுங்க, ஹெல்த்திங்க. ப்ரொக்கோலி வந்து இதை பாயில் பண்ணி கொடுப்பாங்க. சில பேர் பாயில் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து இது வந்து ஒரு நல்ல விட்டமின்ஸ்னால் இருக்குது, சத்து இருக்குது ப்ரொக்கோலியில். நீங்கள் நெட்டில் பார்த்தாவே தெரியும் இந்த ப்ரொக்கோலியில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்ட்டு. இந்த ப்ரொக்கோலி வடை குழந்தைங்கன்னா சாப்பிட கொடுக்கலாம். இது மாதிரி பெரியவங்களே இது எப்படின்னா வேக வச்சு உப்பு போட்டு சாப்பிடுவாங்க. சரி, நான் வந்து யூடியூப்பில் இது மாதிரி என்னோடய வீடியோஸ் வந்து இந்த ப்ரொக்கோலி வடை போட்டு ஒரு ஹெல்த்தியானது போடணும், உணவே மருந்து நான் எப்போவுமே ஒரு மந்திரம் சொல்லுவேன். அதனால் யூடியூப்பில் உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு போடணுங்க. ப்ரொக்கோலி வடை ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பண்ணி போடுறேன். இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்ன பண்ணால் எவ்வளோ பொடிசாக நறுக்கணுமோ நறுக்கிடுங்க. நான் எல்லாத்தையும் நறுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா எவ்வளோ சாப் பண்ணுவேன், நல்லா பொடிசாக நறுக்குமோ நறுக்கிட்டேன். அடுத்து என்ன பண்ணால் பச்சை மிளகா கட் பண்ணிக்குவோம். அடுத்து என்ன நம்ம பொருள் தேவைன்ட்டு நான் கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு வீடியோஸ் நான் காமிக்கிறேன். இப்போ தேவையான பொருட்கள் ஊற வச்ச வடமாவு, அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு, முக்கால் ஸ்பூன் மிளகு, இடித்த மிளகு, கருப்பு மிளகு, அரை ஸ்பூன் இது பெருங்காயத்தூள், நல்லா ப்ரொக்கோலி நல்லா சாப் பண்ணது பொடிசாக நறுக்கின ப்ரொக்கோலி, இஞ்சி வந்து ஒரு விரல் நீட்டத்துக்கு இஞ்சி நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன்.
பச்சை மிளகாய் நல்லா ஒரு ஆறு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்குனது, கருவேப்பிலை நல்லா பொடிசாக நறுக்குனது, கொத்தமல்லி தழை பொடிசாக நறுக்குனது. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். என்னென்ன போடுறேன்னு பாருங்க இன்னொரு வாட்டி. பச்சை மிளகா பொடிசாக நறுக்குனா பச்சை மிளகா போட்டுக்கலாம். பொடிசாக நறுக்குனா கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இஞ்சி பொடிசாக நறுக்குனது போட்டுக்கலாம். உப்பு, மிளகு, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. மெயினாக ப்ரொக்கோலி வடை மெயினானது பொருள் ப்ரொக்கோலியை போட்டுடலாம். பொடிசாக நறுக்குனா ப்ரொக்கோலியை போட்டுடலாம். இந்த வடை ப்ரொக்கோலி வடை ரொம்ப நல்லதுங்க. இதை அப்படியே ஒன்றா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வேணும்னா அப்புறமேலு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக போட்டு நம்ம வடை போடுவோம்ல, மசாலா வடை போடுவோமே, அந்த சைஸில் போட்டுற வேண்டியதான். இப்போ ஆயில் சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் சின்ன சின்ன பால்ஸாக போட்டுட்டேன். ஓகே, ஆயில் சூடாயிடுச்சு. சின்ன சின்ன பால்ஸாக அங்கே பாருங்கள், இந்த பால்ஸு சின்னதாக பிடிச்சிருக்கேன். இதை வந்து சின்ன வடையாக தட்டி போடுற மாதிரி போடணும். ஆயில் எப்பொழுதும் சூடோடு போடுங்க. சூடு இல்லாமல் போட்டிங்கன்னா இதாயிரும். இது மாதிரி தட்டி போடுறேன். இந்த ஷேப் போட்டால் சூப்பராக இருக்கும். பச்சை கலரில் இன்னும் ப்ரொக்கோலி கூட நிறைய சேர்த்து சேர்த்துருக்கலாம் நீங்கள் வேணும்னா. ஆனால் பொடிசாக நறுக்கி போடணும். இது சூட்டோட போட்டால் தான் கரெக்டாக இதாக ஈவெண்ட்டாக இருக்கும். சூட்டோட போட்டு அப்புறம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இது கை இப்போ என்ன பண்ணோம், போட்டு கொஞ்ச நேரத்தில் உடனே போட்டு இது மாதிரி கிண்டுங்க, இது பண்ணுங்கள். ஆனால் உடனே போடக்கூடாது. இது மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக இது இருக்கும். உடனே போட்டால் திரும்பி தனியாக பிரிஞ்சு வந்துடும். இது மாதிரி சின்ன இது இந்த ஜார்னியோ இல்லை இது மாதிரி ஸ்பூனை வச்சு போனால் தனியாக பிரிஞ்சு பாருங்கள், மிதக்க ஆரம்பிச்சிருது. ஓகே, இன்னுமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கீழே உட்காராமல் இருக்கும். அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃபயர் வச்சு ரெடி ஆனோம் நல்லா முறுமுறுன்னு சூப்பராக இருக்கும். ப்ரொக்கோலி வடா வடை ரெடி ஆயிடுச்சு. வடை ரெடி ஆனோன்னு பாருங்கள், கீழே போய் இல்லாமல் மேலே வந்துடும். வடைனா நல்லா செவ சூப்பராக மீடியம் செவந்தால் போதும். இப்போ இதை எடுத்துடலாம். இந்த வடையை எடுத்து போட்டுட்டு சூப்பராக மொறு மொறுன்னு அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. நல்லா காரமும் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஓகே, நல்லா கலராக வந்திருக்குது. கலராக ஒரு மீடியம் கலரை வந்து அது எந்த கலரில் ஆனோனோ நான் எடுத்து விட்டு காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுற போகிறேன், நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணலான்னு நான் யோசனை பண்ணியிருக்கேன். ஆனால் சட்னி இதில் காமிக்கிறேன். ஆனால் இது ஒரு சட்னி எப்படி செய்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் போ அப்லோட் பண்ணி விட்றேன். நல்லா வடை இந்த கலருக்கு செவந்தால் போதும், ரொம்ப செவக்கணும்னு தேவையில்ல. இந்த கலரில் இருந்தால் போதும். சூப்பராக பார்க்கும் போதே நல்லா இருக்குது. இப்போ இந்த வடையை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு அந்த சட்னியும் ரெடி பண்ணிவிட்டு நான் சட்னியோடு சேர்ந்து இந்த வடையும் காமிக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நல்லா ப்ரோக்கோலி வடை ரெடி.
ஹெல்த்தியான ப்ரொக்கோலி வடை ரெடி. அந்த சட்னி வந்து பழுத்த பச்சை மிளகா சட்னி. இந்த ப்ரொக்கோலி வடைக்கும் பழுத்த பச்சை மிளகா சட்னிக்கும் ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ப்ரொக்கோலி வடை ரொம்ப ஹெல்த்தி. வெறும் ப்ரொக்கோலியே சாப்பிட்டாவே ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. வடை வந்து உளுந்து தான் அதிகமாக சேர்த்து பண்ணியிருக்கேன். இந்த ஹெல்த்தியான வடை இந்த வடை. இந்த வீடியோஸ் பார்த்துட்டு உங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்களேருந்து இந்த வடை சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. உணவே மருந்துன்னு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரையும் உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டை போடுவேன் நான். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி, அந்த ப பச்சை மிளகா, பருத்த ப பச்சை மிளகா வந்து சட்னி வந்து எப்படி செய்கிறது அடுத்த வீடியோஸில் நான் போடுறேன். இந்த பழுத்த பச்சை மிளகா சட்னி நல்லா சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நல்லா அந்த ஸ்டெப்பு எப்படி போடுறேன்னு நான் அடுத்த வீடியோஸில் போடுறேன். வாங்க, இந்த இந்த ப்ரோக்கோலி வடை வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம விஷயம் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம். பாய்.